SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது தீபா சுந்தர். 23/12/2025 Salem புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள ஸ்ரீ வரலட்சுமி மஹால் திருமண மண்டபத்தில் மாபெரும் வருமான வரி கருத்தரங்கம் அவுட்ரீச் புரோகிராம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ அருள் சி பரத் IRS தலைமை ஆணையர், வருமான வரி கோவை, ஸ்ரீ டி திவாகர் பிரசாத் IRS முதன்மை ஆணையர், வருமான வரி கோவை ஆணையர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாவட்ட பட்டய கணக்காளர்கள் சங்க துணைத் தலைவர் ஏ கார்த்திக் மற்றும் சேலம் மாவட்ட வரி ஆலோசகர்கள் சங்க தலைவர் சி பூபதி, நிறுவனர் மற்றும் செயலாளர் கே கே ரவி என்கிற வீரப்பன், சங்க நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், மூத்த பட்டய வரி கணக்காளர் நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சமீபத்திய வருமான வரி மாற்றங்கள் பற்றி ஆலோசனைகள் மற்றும் கருத்தரங்கள் நடைபெற்றது. மேலும் சேலம் மாவட்டத்தில் அதிகமாக வருமான வரி செலுத்திய நிறுவனங்களை பாராட்டி மரியாதை செய்யப்பட்டது. இக்கருத்தரங்கில் சேலம் மாவட்ட வருமான வரி அதிகாரிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். சேலத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் தமிழ்நாடு மாநில வரி வல்லுநர்கள் சங்கத்தின் செயற்குழு கூட்டம் திருச்சி PLA residency ஹோட்டலில் 23 டிசம்பர் 2025 அன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரி ஆலோசகர்கள் மற்றும் கணக்காளர்களுக்கான நலன்களை வேண்டி பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இச்சங்கத்தினரால் வரி சம்பந்தப்பட்ட இனங்களில் சேவையாற்றி வரும் அதிகாரிகள், வரி ஆலோசகர்கள், கணக்காளர்கள், பட்டய கணக்காளர்கள் என அனைவரும் பயன்படுத்தக்கூடிய வகையில் தனித்துவமான முறையில் வடிவமைக்கப்பட்ட சிறப்பு மாத காட்டி அறிமுகம் செய்யப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவையை சேர்ந்த பட்டய கணக்காளர் திரு CA Balasubramaniam அவர்கள் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் வள்ளியூர் நல்லசிவன், மாநில பொதுச் செயலாளர் கோவை ஷாஜகான், மாநில பொருளாளர் சேலம் ஜி சரவணன், மாநில இணை செயலாளர் சேலம் திரு பாலமுருகன், மாநில சிறப்பு ஆலோசகர் சென்னை திரு முரளி ராதாகிருஷ்ணன் மற்றும் மாநில நிர்வாகிகள் திரு பாஷா, திரு ராமமூர்த்தி, திரு சக்திவேல், திரு சையத் ஹனீஃப், மாவட்ட நிர்வாகிகள் திரு மாலையப்பன், திரு குமாரராஜா, திரு இப்ராஹிம், திரு ஆசாத், திரு வெங்கடேஷ் சிவகுமார், திரு அஸ்வின், திரு வினித் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் மாநிலம் முழுவதும் இருந்து இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இறுதியில் சங்கக நிர்வாகிகளால் திருச்சி மாநகரில் உள்ள வணிக வரித்துறை அலுவலகங்களில் சங்கத்தின் காலண்டர்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதிகாரிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் பகிரப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் ஜி சரவணன்.
வடசென்னை, தென்சென்னை ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் சார்பில் சென்னை ஆட்சியாளர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரி கருப்பு பேஜ் அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வடசென்னை மாவட்ட தலைவர் திரு எஸ்.டி. சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடசென்னை திரு ரவி ரங்கராஜன் முன்னிலை வகித்தார். திரு ஆர். சமுத்திரக்கனி தென்சென்னை மாவட்டம் துவக்க உரை ஆற்றினார். மாநில துணைத் தலைவர் திரு ஆர்.என். எட்டியப்பன் கருத்துரை வழங்கினார். ஆலம் விழுதுகள் சென்னை துணை ஆசிரியர் திருமதி தமிழ்ச்செல்வி சிறப்புரை ஆற்றினார். மாவட்ட செயலாளர் வடசென்னை திரு எம். ஞானசேகரன் நன்றியுரை ஆற்றினார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் அருண்.